வணக்கம், வாங்க மீண்டும் ஒரு தடவை சுவீடனுக்கு போயிட்டு வருவோம். நேற்று சுவீடனுக்கு போயிட்டு வந்தேன். வளமையா பொருட்கள் வாங்கத்தான் சுவீடனுக்கு போவேன். ஆனா இந்த முறை போனது அதுக்கு இல்ல, ஒரு வேறு ஒரு விஷயத்துக்காக. காலையில எட்டு மணிக்கே ஏறி வந்து பேருந்துல இருந்துட்டேன். இப்படி அதிகளவான பனிப்பொழிவு நேரம் பேருந்துல சுவீடனுக்கு போறது இதுதான் முதல் தடவை. கார்ல பல தடவை போய் வந்திருக்கிறேன். பனிப்பொழிவு வழுக்கலான பாதைகள், மெதுவாகத்தான் பேருந்தும் நகர்ந்து கொண்டிருந்தது. தமிழ்ல ஒரு சொல் வழக்கு இருக்கிறது, இந்த காட்சியை காண ஆயிரம் கண்கள் வேண்டும். அதே மாதிரி தான் ஒரு உயரமான பேருந்துல இருந்து பனிப்பொழிவு நேரம் நீங்க சுத்தி வர பார்த்து கொண்டு போறது வந்து அப்படிப்பட்ட ஒரு அனுபவம். சரி, சுவீடனுக்கு இன்றைக்கு வந்ததுக்கான காரணம், எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார். அவருடைய முக்கியமான சில ஆவணங்கள் வந்து இங்க இருந்து இலங்கையில கொண்டே கொடுக்கணும். அதுக்குத்தான் அதை எடுத்து கொண்டு போகத்தான் இங்க வந்தான். அவரே ஒஸ்லோக்கு வந்து அதை தருவதாகத்தான் இருந்தது. ஆனா சுயநலம் காரணமாக அவரால் வர முடியல. சரி, நான் வெளிக்கிட்டு அங்க போயிட்டேன். இலங்கை போன்ற வெப்ப வலய நாடுகள்ல பருவ காலங்கள் ஒன்றில் வெயில், இல்லைன்னு சொல்லி சொன்னா மழை. ஆனா ஐரோப்பாவில வந்து மூன்று மாதத்துக்கு ஒருக்கா இந்த பருவ காலங்கள் மாறும் போது ஒவ்வொரு அந்த மூன்று மாதங்களுமே வந்து வித்தியாசமான ஒரு அழகா இருக்கும். இன்று நாளையும் தான் நோர்வே சம்பந்தமான காணொளிகள். வெள்ளிக்கிழமையில இருந்து காணொளிகளும் காட்சிகளும் மாறப்போகிறது. மீண்டும் ஒரு காணொளியில சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.